வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. யுதிஷ்டிரனை உயிருடன் பிடிக்கும் பிரயத்தனம் முதல் நாளில் செய்தது தோல்வியாக முடிந்தது. துரியோதனனை பார்த்து துரோணர் சொன்னார், தனஞ்சயன் அருகில் இருக்கும் வரையில் யுதிஷ்டிரனை பிடிக்க முடியாது. என்னால் வஞ்சனை இல்லை. ஏதாவது உபாயம் செய்து தனஞ்சயனை வேறு இடத்தில் இழுத்து கொண்டு போய் யுதிஷ்டிரனை தனியாக பிரித்துவிட்டால் நான் சேனையை உடைத்து யுதிஷ்டிரனை பிடிப்பேன். யுத்தத்திற்கு பயந்து அவன் ஓடிப்போகாமல் நின்று போர் செய்தானானால் அவனை நிச்சயமாக பிடித்துத் தருவேன். அப்படி அவன் நிற்காமல் யுத்த பூமியிலிருந்து ஓடினால் அதுவே வெற்றியாகும் அல்லவா என்றார். அவ்வாறு துரோணர் சொன்னதை கௌரவ சேனையிலிருந்த திரிகர்த்த தேசாதிபதியான சுசர்மன் கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் தன்னுடைய சகோதரர்களுடன் யோசனை செய்தான். அவர்கள் சமசப்தக விரதம் பூண்டு அர்ஜுனனை போருக்கு இழுத்து யுதிஷ்டிரனை விட்டு பிரிந்து போக செய்ய நிச்சயித்தார்கள். ஒரு பெருஞ்சேனையை திரட்டி எல்லோரும் சேர்ந்து அக்கினியை அர்ச்சனை செய்து புல்லால் செய்யப்பட்ட ஆடைகளை அனைவரும் தரித்து சரீரத்தை விட்டுவிட உறுதி செய்து கொண்டு, நாங்கள் யுத்தத்தில் தனஞ்சயனை கொல்லாமல் திரும்ப மாட்டோம். பயந்து புறங்காட்டி ஓடினோமானால் மகா பாவங்களையெல்லாம் செய்த தோஷத்தை அடைவோமாக என்று மரண காலத்தில் செய்ய வேண்டிய தானங்களையெல்லாம் செய்துவிட்டு யுத்த களத்தில் யமனுடைய திக்கை நோக்கி பிரவேசித்தார்கள். அர்ஜுனா என்று தனஞ்சயனை அறைகூவி யுத்தத்திற்கு அழைத்தார்கள். ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக ஒரு படையோ தனி படைகளோ தங்கள் உயிரை மாய்த்து கொண்டு காரிய சாதகம் செய்வது என்கின்ற தற்கொலை முறையை இந்த காலத்து யுத்தங்களிலும் காணலாம். அர்ஜுனனை தூர இழுத்து கொண்டு போக வேண்டிய நோக்கத்துடன் ஏற்பட்ட தற்கொலை படையாக திரிகர்த்தர்கள் சமசப்தக பிரதிஜை எடுத்துக்கொண்டு அர்ஜுனனை அழைத்தார்கள். அர்ஜுனன் தர்மராஜனை பார்த்து, அரசனே, சமசப்தக விரதம் பூண்டவர்கள் என்னை பெயரிட்டு கூவுகிறார்கள். யுத்தத்திற்கு யாரேனும் அழைத்தால் பின்வாங்குவதில்லை என்கின்ற பிரதிஜையால் நான் கட்டுப்பட்டிருக்கிறேன் அல்லவா? சுசர்மனும் அவனைச் சேர்ந்தவர்களும் என்னை யுத்தத்திற்கு அழைக்கிறார்கள். இவர்களையும் இவர்களுடைய பரிவாரங்களையும் கொன்று திரும்புவேன். எனக்கு அனுமதி தரவேண்டும் என்றான். அப்பனே, துரோணருடைய எண்ணம் உனக்கு தெரியும். அதை நினைவில் வைத்துக்கொண்டு எந்த காரியமாயினும் செய். என்னை உயிருடன் பிடிப்பதாக அவர் துரியோதனனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் பலமுள்ளவர், சூரர், அஸ்திர வித்தையில் பண்டிதர், சிரமம் தாங்கக்கூடியவர், சோம்பாதவர் என்றான் யுதிஷ்டிரன். அரசே, உமக்கு காப்பாக சத்யஜித்து இருக்கிறான். அவன் உயிருடன் உமது பக்கத்தில் இருக்கும் வரையில் உமக்கு அபாயமில்லை என்று அர்ஜுனன் தர்மராஜனுக்கு சொல்லி பாஞ்சால ராஜகுமாரனான சத்யாஜித்தை யுதிஷ்டிரனுக்கு காப்பாக வைத்துவிட்டு சமசப்தகர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு பசி கொண்ட சிம்மத்தைப் போல அவர்களை எதிர்த்து சென்றான்.
கண்ணா, அதோ பார், திரிகர்த்தர்கள் நிற்கிறார்கள். அழவேண்டிய சமயத்தில் விரதம் பூண்ட மயக்கத்தினால் சந்தோஷமாக நிற்கிறார்கள். ஸ்வர்க்கத்தை எதிர்பார்க்கும் மகிழ்ச்சியின் பரவசமாக இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டு பகைவர்களுடைய பெருஞ்சேனையை அணுகினான் அர்ஜுனன். பாரதப் போரில் இது 12ஆம் நாள். போர் கொடுமையாக நடந்தது. அர்ஜுனனுடைய தாக்குதலினால் ஆங்காங்கு திரிகர்த்தர்களுடைய படை அசைய ஆரம்பித்தது. திரிகர்த்தராஜன் மனங்கலங்கினவர்களை எச்சரிக்கை செய்து உரத்த சிம்மநாதம் செய்தான். சூரர்களே, பெரும் சத்திரியக் கூட்டத்தில் பிரதிக்ஞை செய்து விரதம் பூண்டிருக்கிறீர்கள். கோரமான சபதங்களைச் செய்தபின் பயந்து பாராட்டுவது தகாது. பரிகாசத்திற்குப் பாத்திரமாவீர்கள் என்றான். அந்த வீரர்களும் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்திக் கொண்டு சங்கங்களை முழங்கி யுத்தத்தை மறுபடியும் மும்முரமாக நடத்தினார்கள். ரிஷிகேசனே, இவர்கள் உயிரோடிருக்கும் வரையில் யுத்தத்தை விட்டு விலக மாட்டார்கள். தயங்குவதற்கில்லை. தேரை நடத்து என்றான் அர்ஜுனன். மதுசூதனன் தேரைச் செலுத்தினான். தேவாசுர யுத்தத்தில் இந்திரனுடைய ரதத்தைப் போல கண்ணன் ஓட்டிய தேர் பலவித மண்டல கதிகளைச் செய்தது. அர்ஜுனனுடைய காண்டீபம் தன்னுடைய முழுப் பண்பையும் காட்ட ஆரம்பித்தது. திரிகர்த்தர்களுடைய கண்களுக்கு 100 அர்ஜுனர்கள் தென்பட்டார்கள். காயமடைந்த வீரர்கள் ஆயிரக்கணக்கில் பூ மலர்ந்த மரங்களைப் போலக் காணப்பட்டார்கள். கடுமையான போர் நிகழ்ந்தது. ஒரு சமயம் அம்பு மழையால் அர்ஜுனனுடைய ரதம் கொடிமரத்துடன் அந்தகாரத்தில் மூடப்பட்டது. தனஞ்சயனே, பிழைத்திருக்கிறாயா என்றான் கர்ணன். இருக்கிறேன் என்று இருட்டில் அர்ஜுனன் காண்டீபத்தை இழுத்து தன் அம்புகளினால் பகைவர்களுடைய அம்பு மழையை விலக்கினான். பிரளய காலத்தில் நடைபெறும் ருத்ர நடன அரங்கம் போல ரணகளம் விளங்கிற்று. தலையில்லாத முண்டங்களும் வெட்டுண்ட அங்கங்களுமாக எங்கும் பயங்கரமான காட்சி அளித்தன. சமசப்தகர்களை எதிர்த்து அர்ஜுனன் சென்றதும் துரோணர் அணிவகுக்கப்பட்ட பாண்டவ சேனையில் யுதிஷ்டிரன் இருந்த இடத்தை பலமாகத் தாக்க தம் சேனைக்கு உத்தரவிட்டார். பெருஞ்சேனை துரோணர் தலைமையில் தன்னை எதிர்க்க வந்ததை யுதிஷ்டிரன் கண்டான். பிராமணர் என்னைப் பிடிக்க வருகிறார். ஜாக்கிரதையாக சேனையைப் பாதுகாப்பாயாக என்று திருஷ்டத்யும்னனை எச்சரித்தார். துருபத குமாரன் துரோணர் வரும் வரையில் காத்திராமல் தானே துரோணரை எதிர்க்க துரிதமாக தேரை செலுத்தினான். தன்னைக் கொல்லவே பிறந்தவனாகிய திருஷ்டத்யும்னன் தன்னை நோக்கி வருவதைக் கண்ட ஆச்சாரியார் காலனைக் கண்டதைப் போல ஒரு கணம் மனம் கலங்கினார். அவன் தமக்கு மரணம் என்பது நினைவுக்கு வந்தது. அந்தப் பக்கத்தில் செல்வதை விட்டுவிட்டு துருபதன் இருந்த இடத்தை நோக்கிச் சென்றார். துருபதனுடைய சேனையை துன்புறுத்தி இரத்த வெள்ளம் பெருகச் செய்தபின் துரோணர் மறுபடியும் மனதை உறுதி செய்து கொண்டு யுதிஷ்டிரன் இருக்குமிடம் சென்றார். யுதிஷ்டிரன் அசையாமல் அம்புமழை வர்ஷித்தான். அதன் மேல் சத்யாஜித்து துரோணரை நோக்கிப் பாய்ந்தான். கோரமான போர் துவங்கிற்று.
துரோணர் யமனைப் போல விளங்கினார். ஒருவர் பின் ஒருவராக வீரர்களை வதம் செய்தார். பாஞ்சால ராஜகுமாரனான விருகன் அவர் பாணத்திற்கு இரையானான். அதன்பின் சத்யாஜித்தும் அடிபட்டு மாண்டான். இதைக் கண்டு விராடன் மகன் சதானீகன் துரோணர் மேல் பாய்ந்தான். சதானீகனுடைய தலை அறுபட்டு குண்டலங்களோடு நிலத்தில் உருண்டது. கேதமன் என்கின்ற அரசன் எதிர்த்தான். அவனும் உயிரை இழந்தான். துரோணருடைய வேகத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று வந்த வசுதானன் ஒரு பாணத்தால் யமாலயத்திற்கு அனுப்பப்பட்டான். யுதாமன்யுவையும் சாத்யகியையும் சிகண்டியையும் உத்தமௌஜசையும் பாணங்களால் அடித்து விரட்டிய துரோணர் யுதிஷ்டிரனுக்கு சமீபத்தில் வந்துவிட்டார். அச்சமயம் மற்றொரு துருபத புத்திரனான பாஞ்சால்யன் தன் உயிரை திருநாகக் கருதி துரோணரை ஆவேசமாக எதிர்த்தான். அவனும் உயிரிழந்து ஆகாயத்தினின்று நட்சத்திரம் விழுவதைப் போல தேரினின்று விழுந்தான். ராதேயா, துரோணருடைய பராக்கிரமத்தை பார்த்தாயா? இந்த பாண்டவர்கள் இனி யுத்தத்தை விரும்ப மாட்டார்கள். அவர்களுடைய சேனை சிதறி தடுமாறுவதைப் பார் என்றான் துரியோதனன். கர்ணன் தலையசைத்தான். துரியோதனனே, பாண்டவர்களை அவ்வளவு சுலபமாக தோல்வி அடைய மாட்டார்கள். யுத்தத்தை விட்டு விலக மாட்டார்கள். விஷத்தினாலும் நெருப்பினாலும் சூதாட்டத்தினாலும் உண்டான துன்பங்களையும் வனவாசத்தையும் அவர்கள் மறக்க மாட்டார்கள். அதோ பார், பாண்டவர்கள் மறுபடியும் ஒன்று கூடி துரோணரை தாக்குகிறார்கள். பீமனும் சாத்யகியும் சுதாமன்யுவும் சத்ரதர்மனும் நகுலனும் உத்தமௌஜசும் துருபதனும் விராடனும் சிகண்டியும் திருஷ்டகேதுவும் இன்னும் பல வீரர்களும் யுதிஷ்டிரனை காக்க வந்து கூடிவிட்டார்கள். துரோணர் பலமாக தாக்கப்படுகிறார். இவ்வளவு பாரம் ஆச்சாரியார் பேரில் சுமத்திவிட்டு நாம் நின்று கொண்டிருக்கக்கூடாது. மகாசூரராயினும் அவர் தாங்கக்கூடிய சுமைக்கு வரம்பு உண்டு. ஓநாய்களும் ஒன்று கூடி பெரிய யானையை கொல்லும். துரோணர் இருக்குமிடம் நாமும் செல்வோம். அவரை தனியாக விட்டுவிடக்கூடாது என்றான் கர்ணன். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.